Everyone, welcome to my channel. மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை Osho அவர்களோட கருத்துக்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் நோயை பற்றி Osho அவர்கள் இந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பல மருத்துவங்கள் வந்து இருக்குது. allopathy யாக இருக்கலாம், அக்குபஞ்சராக இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நோயை வந்து அணுகுறாங்க. நோயாளிகளுக்கு அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு அவர்களோட வழியில் அவங்க பல விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. சில டைம் வந்து நோய் சரியாகுது, சில டைம் வந்து அது வேறு விதமான ஒரு நோயை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதில் வந்து நிறைய முரண்பாடுகள் வந்து ஏற்படுது. இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்கிறாரு. இப்போ ஒரு அக்குபஞ்சர் மருத்துவர்கிட்ட ஒரு நோயாளி போகிறாரு அப்படின்னா அவங்க நோயை பற்றி வந்து யோசிக்க மாட்டாங்களாம், அந்த நோயாளியை பற்றி தான் யோசிப்பாங்க. ஏன்னா அந்த நோயாளி தான் அந்த நோயை உருவாக்கியிருக்காரு. அதனால இந்த நோயாளி என்ன விதமான ஒரு வாழ்க்கை முறை வந்து வாழ்கிறாரு, இவர் என்ன விதமான ஒரு செயல்கள்லாம் வந்து செய்கிறாங்க, எந்த விதமான உணவுகள் வந்து எடுத்துக்கிறாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்குது, அவங்களோட உடலின் தன்மை வந்து எப்படி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து பார்க்குறாங்க. உடல், மனம் இது இரண்டையுமே பற்றி அவங்க ஒரு ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறமாக தான் மருந்துகள் வந்து கொடுக்குறாங்க. மேக்சிமம் அவரோட ஒரு மன தைரியத்தின் மூலமாக அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நோயாற்றல், நோய் எதிர்ப்பாற்றலை வச்சு தான் அவங்க வந்து ஒரு மருந்தை கொடுத்து அந்த நோயை வந்து சரி பண்ணுறாங்க. ஆங்கில மருத்துவம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க நோயை பார்க்குறாங்க, நோயாளியை வந்து அவங்க பார்க்குறது கிடையாது. நோயினா அவங்க அறிகுறியை தான் பார்க்குறாங்க. இப்போ ஒரு வயிற்று வலி ஏற்படுது அப்படின்னா அது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். அந்த அறிகுறிக்கு தான் வந்து மருந்து கொடுக்குறாங்க, அதை சரி செய்ய முயற்சி செய்கிறாங்க. இது என்ன ஆகுதுன்னா அந்த வேரை அழிக்காத மரம் வந்து மறுபடியும் மறுபடியும் அதே ஒரு பூச்சி உள்ள இலையையும் பூச்சி உள்ள ஒரு கனியையும் ஒரு மலரையும் கொடுப்பது போல் அந்த நோய் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்குது. இல்லை இவங்களுக்கு இந்த வயிற்று வலியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அப்போ வயிற்றில் அந்த வ ஒரு அறிகுறியை காட்ட முடியல நம்மளால், இப்போ வேற ஒரு இடத்துல காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு எஃபெக்டை உருவாக்குது. வேற ஒரு இடத்துல அந்த நோயின் தாக்குதலை வந்து அது வெளியில் காட்டுது. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து முறையாக மருத்துவம் செய்யாததுனால தான் புற்றுநோய் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மனிதர்களுக்கு உருவாக்கிட்டாங்க மருத்துவர்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நோய்ங்கிறது அது அதோட தன்னுடைய அறிகுறியை வந்து வெளிப்படுத்தும். அந்த அறிகுறி எதனால ஏற்படுதுன்னு பார்த்துட்டு அந்த நோயை சரி பண்ணுறதை விட்டுட்டு இந்த அறிகுறியின் மேலேயே அவங்க முழு கவனமும் வச்சுட்டு இருக்கிறதுனால இந்த நோய் வந்து அந்த உடல்ல இருந்துக்கிட்டே இருக்கு. ஓகே, இப்போ இந்த இடத்துல என்னால் வெளியில் வர முடியலன்னா நான் வேற ஒரு உறுப்புலேருந்து வெளியில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டே இருக்கு. நோயின் தன்மையும் வந்து வீரியம் அதிகமாயிட்டே இருக்கு. இவங்க மருந்து கொடுக்கறதோட வீரியமும் அதிகமாயிட்டே இருக்கு. இப்போ வந்து ஒரு பலத்த சண்டை வந்து உடலுக்குள்ள ஏற்படுது. உடலும் மனமும் என்ன செய்யறது அப்படின்ற அந்த ஒரு குழப்பத்திலே பல நோய்களை வந்து அது உருவாக்கி கொண்டே இருக்கிறது அப்படின்றத சொல்றாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான கருத்தையும் Osho அவர்கள் சொல்றாங்க. உட்புற உதவி இல்லாமல் மருத்துவர்களால் எதுவுமே செய்ய முடியாது, அதற்கு மருந்து போதாது அப்படின்றதையும் சொல்றாங்க. ஒரு மருந்துனால மட்டும் ஒரு நோயை வந்து சரி செய்ய முடியாது.
ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அந்த உடல், மனம், இதயம், இருத்தல் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த நாலு மையங்களுமே ஒழுங்காக செயல்பட்டு ஒரு மனோதிடத்தோட ஒரு நோயை வந்து அணுகுறாங்க அப்படின்னா தான் அந்த மருந்தும் வேலை செய்யும், அந்த நோயும் நம்மளை விட்டு போகும் அப்படின்றத சொல்றாரு. கிறிஸ்தவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நோயாளியை நேசியுங்கள், அன்பு காட்டுங்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. Osho அவர்கள் இது ஒரு மிகப்பெரிய மூடத்தனம் அப்படின்றத சொல்கிறாரு. ஏன்னா நிறைய பேர் வந்து அன்புக்கு ஏங்கக்கூடியவங்களாக இந்த காலத்தில் இருக்காங்க. உதாரணத்திற்கு ஒரு மனைவி வந்து வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு ஹஸ்பண்ட்க்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு அப்படி இருக்காங்க. அவங்க அன்புக்கு ஏங்கக்கூடியவர்களாக இருக்காங்க. கணவன் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பங்குக்கு அவர் வெளி உலகத்துக்கு போயிட்டு நிறைய காசு சம்பாதிக்கிறாரு, குழந்தைகளுக்கு அது வாங்கி கொடுக்கணும், இது வாங்கி கொடுக்கணும், பல கனவுகள் இருக்குது, நான் இதெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அவர் ஓயாமல் உழைச்சிட்டே இருக்காரு. இதில் தன் மனைவியை அவர் வந்து ஒரு நேசிக்கிறதற்கும் அன்பு காட்டுறதற்கும் நேரம் இல்லாத அளவுக்கு அவரோட வாழ்க்கை பயணம் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது மனைவி என்ன பண்ணுறாங்களாம், அந்த அன்பு நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஏக்கப்பட்டு ஏக்கப்பட்டு மனதினாலேயே ஒரு நோயை வந்து உருவாக்கிக்கிறாங்க. நோயை உருவாக்கிட்டு ஐயோ எனக்கு தலை வலிக்குதுங்க, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. சில டைம் வந்து அவங்களுக்கு நிறைய உடல் பிரச்சனை இருப்பது போல் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது இந்த கணவன் என்ன பண்ணுறாருன்னா, எப்பயுமே அவங்கக்கிட்ட பேசாதவர் பக்கத்தில் வந்து உட்காந்து ஐயோ உனக்கு உடம்பு சரியில்லையாம்மா, நான் உனக்கு வந்து தலைக்கு தைலம் போட்டு விடுறேன், உனக்கு இந்த மாதிரி உதவி செய்கிறேன், நீ இன்னைக்கு வந்து ரெஸ்ட் எடு, இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே அவர் வந்து அக்கறை எடுத்துக்காத கணவர் வந்து தன் பக்கத்தில் உட்கார்ந்து அவங்க வந்து அவ்வளவு பணிவிடை செய்யும்போது அவங்க என்ன நினைப்பாங்களாம், இன்னும் நமக்கு தலைவலியே இருக்குது, அதாவது தலைவலி போகக்கூடிய தன்மையில் இருந்தால் கூட இன்னும் தனக்கு முடியலை முடியலைன்னு நினச்சிட்டே இருப்பாங்களாம். ஏன்னா அவங்க அன்புக்கு ஏங்குறாங்க. இந்த இடத்துல Osho அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கள வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க, அக்கறையோடு பார்த்துக்கோங்க, ஆனால் அன்பை வந்து அள்ளி பொழியாதீங்க, என்றைக்குமே காட்டாத அன்பை ஒரு நோயாளிக்கு நீங்கள் காட்டாதீங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படி நம்ம காட்டும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தன் கணவன் தன்னோடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோய் போகக்கூடிய தன்மையில் இருந்தாலும் அதை போகாமல் அவங்க வந்து பிடித்து வச்சுக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ எந்த நோயாளியை பார்த்தீங்கனாலும் அக்கறையோடு பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுங்க, ஆனால் ரொம்ப பரிவையும் ரொம்ப அன்பையும் அப்படி நீங்கள் காட்டக்கூடாது அப்படின்றத சொல்கிறாரு. அடுத்ததாக சொல்கிறாங்க, நமக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை நம்ம உடலோட பேச சொல்கிறாங்க, மூளையோட பேச சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பண்ணுறது நோயுடன் பேசுகிறாங்க. ஐயோ எனக்கு தலை வலிக்குதே, தலை அப்படி வலிக்குது, எனக்கு இந்த நோய் வந்துருச்சு, எனக்கு அந்த நோய் வந்துருச்சு, இப்படி வலிக்குமோ அப்படி வலிக்குமோ, இது சரியாகுமோ சரியாகாதோன்னு சொல்லிட்டு அந்த நோயோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் உடலோடையும் மனதோடையும் நம்மளை பேச சொல்கிறாங்க. அமைதியாக, பதற்றம் இல்லாமல், பயம் இல்லாமல் இருக்க சொல்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக உடலை வந்து நம்ம ஒரு தனி ஆளாக தான் பார்க்கணும். நம்ம இருத்தல், நம்ம விழிப்புணர்வு தான் வந்து என்றைக்குமே நம்ம நம்ம உடல் கிடையாது, நம்ம மனம் கிடையாது. நான் யார் அப்படின்ற அந்த கேள்வி வந்து எப்பயுமே கேட்டுக்கணும். உடலும் மனமும் என்றைக்குமே மறையக்கூடிய ஒரு தன்மையோடு இருக்கும். மரணம் அப்படின்றது கண்டிப்பாக உடலுக்கு ஏற்படும், மனதுக்கு கூட ஏற்படும். ஆனால் இருத்தல் அப்படின்ற அந்த விழிப்புணர்வுக்கு என்றைக்குமே மரணம் வந்து ஏற்படாது. நம்ம அந்த இருத்தல் தான், நம்ம அந்த விழிப்புணர்வு தான், அதுக்கு மரணமே இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா கண்டிப்பாக இந்த நோய் சரியாயிரும்.
இல்லை சரியே ஆகலைனாலும் நமக்கு அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்ற அந்த உணர்வோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம இருக்கும்போது என்ன அட்வான்டேஜ் கிடைக்கும்னா, நம்ம பயப்பட மாட்டோம், பதட்டப்பட மாட்டோம், மருத்துவருக்கு ஒத்துழைப்பு தருவோம், அவங்க கொடுக்குற மருந்து சரியாகும் நினச்சிட்டு சாப்பிடுவோம். நம்ம உடலுக்குமே அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னை கவனி, இது வந்து ஒரு சாதாரண விஷயம், இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும், இந்த நோய் எனக்கு சரியாயிரும், என்னுடைய வலியும் நோயும் போகிறதற்கு இதுதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறாங்க. ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக சொல்கிறாங்க, ஒரு ஓய்வை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. மனதுக்கு, உடலுக்கு, இதயத்திற்கு, அந்த இருத்தலுக்கு நம்ம வந்து அந்த ஓய்வை கொடுக்கணும். தளர்வாக இருக்கணும், ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது, எதையுமே பிடித்து வச்சுட்டு இருக்கக்கூடாது. உடலும் மனமும் வந்து ஒரு ஒரு தண்டவாளத்தின் இரு பகுதி போல இணையாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது. நம்ம உடலை வந்து இறுக்கமாக வச்சுக்கிட்டோம்னா அது மனதை வந்து தளர்வாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யாது. அதனால உடல் மனம் இது இரண்டுமே வந்து தளர்வாக வச்சுக்கணும். இப்போ வெளியிலேருந்து நமக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க, நீங்கள் மனதை தைரியமாக வச்சுருந்தீங்க, உடலையும் நல்ல விதமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா இது இரண்டுமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு இயற்கையான நோய் எதிர்ப்பு ஆற்றலை வந்து கொடுக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, மருந்து ப்ளஸ் நம்ம உடலில் ஏற்படுத்திருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல், இது இரண்டும் சேர்ந்து அந்த நோயோட ஃபைட் பண்ணி அந்த நோய்கிட்ட இருந்து நம்ம உடலை சீக்கிரமாக வெளியில் கொண்டு வர்றதுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்னொரு ஒரு அழகான உதாரணம் கொடுக்குறாரு Osho அவர்கள். வெகு நாட்களாக ஒருத்தருக்கு வந்து மலச்சிக்கல் வந்து இருந்திருக்கு. அவர் நிறைய மருந்துகள் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு பணக்காரராக இருந்திருக்காரு. அவருக்கு பண வசதியும் நேரமும் இருந்ததுனால அவர் எல்லா விதமான மருத்துவர்களையும் போய் பார்த்துருக்காங்க. allopathy, அக்குபஞ்சர், அதுக்கப்புறம் siddha, ayurveda, இந்த மாதிரி நிறைய மருத்துவர்களை பார்த்துருக்காங்க. ஆனால் அவருக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல. அறுவை சிகிச்சை வரைக்கும் கூட அவர் செஞ்சு பார்த்துட்டாரு. பல அறுவை சிகிச்சை செஞ்சுமே அவருக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து போகவே இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து Osho கிட்ட வந்திருக்காங்க. Osho அவர்கள் என்ன வந்து சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த மருந்தும் எடுத்துக்க வேணாம், நான் சொல்கிற ஒரு பயிற்சியை மட்டும் நீங்கள் மூன்று வாரங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா போதும் அப்படின்றத சொன்னாராம். அது என்னன்னா, நான் உடல் அல்ல, நான் ஒரு சாட்சி இப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு அது சரியாக போயிடும்னு சொன்னாங்களாம். அந்த நோயாளிக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுதான். நான் என்ன பல மருந்து சாப்பிட்ருக்கேன், பல சர்ஜரிஸ்லாம் பண்ணியிருக்கேன், ஆனாலும் சரியா இல்லை, இந்த இரண்டு வாக்கியத்தை சொன்னால் மட்டும் எனக்கு சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். இல்லை, நீங்கள் ஆழமாக உணர்ந்து இதை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொன்னாராம். மூன்று வாரம் கழித்து வந்து பார்த்துருக்காரு. அவரோட பிரச்சனையிலேருந்து அவர் வெளியில் வந்திருக்காரு. இப்போ என்ன விதமான அதிசயம் இங்கே நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மனிதன் தன் உடலால் வந்து எப்பயுமே அடையாளம் காணப்பட்டுட்டே வந்திருக்காரு. அதிகமாக உடலால் அடையாளம் காணப்படும் போது உடல் மலச்சிக்கலை கொடுக்கும். நீங்கள் பிடித்து கொள்கிறீர்கள், நீங்கள் சுருங்குகிறீர்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. அவர் வந்து எப்பயுமே நான் வந்து கரெக்டாக ஒரு ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், நான் வந்து ஒரு இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கில் பேசணும், என்னுடைய உடல் இப்படி இருக்கணும், நான் இந்த டைம்லலாம் வந்து பாத்ரூம் போக முடியாது, நான் காலையிலே வந்து பாத்ரூம் போயிடணும், நான் இந்த டைமில் வந்து சாப்பிட்றணும், பசிக்குதோ பசிக்கலையோ நான் இந்த டைமில் சாப்பிடணும், அந்த மாதிரி அவங்க வந்து உடலுக்கு ஒரு ரொட்டீன் வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இயல்பாக அவங்க வந்து இருக்கணும். பசிக்கும் போது சாப்பிடணும், ஒரு மோஷன் போகணும்னு நினச்சாங்கன்னா அந்த டைமில் மோஷன் போகணும், அந்த மாதிரி இருக்கணும். நம்ம எதையுமே கட்டுப்படுத்தி உடலை வந்து சுருக்கி ஒரு வட்டத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம வந்து வாழணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். எப்பயுமே ஒரு தளர்வாக இருக்கணும். நம்ம உடல் கிடையாது, நம்ம ஒரு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த உடலில் வந்து அந்த இறுக்கம் வந்து போயிடுது. அப்படி இறுக்கம் இல்லை, அந்த பயம், பதற்றம், அச்சம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணலை அப்படின்னாலே மனமும் உடலும் தளர்வாக இருக்குது. அப்படி தளர்வாக இருக்கும்போது மலச்சிக்கல் வர்றதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இவர் லைஃப்பில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Osho சொல்கிறாங்க. மேலும் Osho அவர்கள் சொல்லியிருக்காங்க, எப்பயாவது உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டது அப்படின்னா என் உடலுக்கு மலச்சிக்கல், நான் அதற்கு ஒரு சாட்சி அப்படின்னு வந்து சொல்ல சொல்கிறாங்க. இது மலச்சிக்கலுக்கு மட்டும் கிடையாது, ஒரு தலைவலி, வயிற்று வலி எது ஒன்று இருந்தாலுமே இது என் உடலுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனை, இதற்கு நான் சாட்சி அப்படின்னு மட்டும் நம்மளை வந்து சொல்ல சொல்கிறாங்க. நம்ம வந்து ஐயோ தலைவலிக்குதே தலைவலிக்குதே தலைவலிக்குதேன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டே இருந்தோம்னா மேற்கொண்டும் அந்த தலைவலி அதிகமாயிட்டே தான் இருக்கும். என் உடலுக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேலை என்னவோ அப்படி அந்த நிகழ்காலத்தில் நீங்கள் வந்து வாழ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தே போய்விடும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உடல் வந்து தளர்வாக இருக்குது அப்படின்னாலே மனமும் தளர்வாக இருக்கும், அந்த நோயின் தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு நோயாளி வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்க நோயோட சதா சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த நோய் வந்து சரியே ஆகாது, அது இருந்துக்கிட்டே இருக்கும், அதிகமாயிட்டே இருக்கிறது போல ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஒரு நோய் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா அதோட சண்டை போடாதீங்க அப்படின்றத சொல்கிறாரு. எடை போடாதீர்கள் அப்படின்றாங்க. அதை நம்ம கண்டிக்கவும் கூடாது. அப்படியே மௌனமாக அசையாமல் அங்கு என்ன இருக்கிறதோ அதை பாருங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வை போல் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு தியான அதிசயத்தை தவிர அங்கே வேற எதுவுமே இல்லை. நம்ம வந்து ஒரு தியானம் பண்ணுவது போல் அப்படியே நம்ம ஒரு வேற ஆளாக நின்று நம்ம உடலையும் அந்த நோயையும் அந்த நோயோட அறிகுறி எங்கே இருக்கோ அந்த இடத்த நம்மளை உன்னிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க சொல்கிறாங்க. வேற எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லை. என்ன நடக்குது அப்படின்னா ஒரு பலமான சுவர் மெலிந்து வருவதை நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றாங்க. ஒரு கூட்டம் வந்து களைவது போல இருக்குமா, மெல்ல மெல்ல உங்களுக்கு கதவுகள் தெரியும், அதன் இடுக்கு வழியாக நீங்கள் வெளியே வந்து விடலாம் அப்படின்றத சொல்றாரு. ஆனால் நீங்கள் வெளியே வர வேண்டியதில்லை, அங்கேயே இருங்கள், பார்த்து கொண்டே இருங்கள். நீங்கள் பார்ப்பது பலமாக ஆகும்போது உங்களை சுற்றியுள்ள அந்த சுவர் பலவீனமாகும். உங்கள் பார்வை நேர்த்தியாகிற நாளில் அங்கே ஒரு சுவரே இல்லை என்பதை உணர்வீர்கள். எதுவுமே உங்களை சுற்றி இல்லை, முழு வானமும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த சிந்தனைகளோடு சண்டை போடுவதை விட, தவறான நிலைகளோடு சண்டை போடுவதை விட ஒரு தூய சாட்சியாக இருங்கள். சண்டை உங்களால் வெற்றி கொள்ள முடியாது. சண்டை இல்லாமல் இருந்தால் வெற்றி உங்களுடையது, பார்ப்பவர்களுக்கே வெற்றி சொந்தம் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு நோயையும் டாக்டர் ஒரு மருந்து கொடுக்குறாரு அப்படின்னா அந்த மருந்தை எடுத்துக்கோங்க, ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க, ஓய்வாக இருங்க, ஒரு தியான நிலையில இருங்க, எது ஒன்றும் உங்களை அசைக்க முடியாதபடி இருங்க, தைரியமாக இருங்க. உங்கள் மருந்தும் உங்கள் உடலும் மனமும் தைரியமாக இருக்கும்போது உங்கள் உடல் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் இது இரண்டும் சேர்ந்து அந்த நோயை வந்து சுக்கு நூறாக உடைக்கும். அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அப்படியே இல்லை ஒரு புற்றுநோயே வந்துருச்சு, ஒரு நாலாவது ஸ்டேஜே போயிட்டோம், நம்ம கண்டிப்பாக ஒரு வாரத்தில் இறந்து போயிடுவோம்னு சொல்கிறாங்க, இந்த டைமில் நான் எப்படி தைரியமாக இருக்க முடியும், ஒரு மனமும் உடலும் திடமாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் பதட்டப்படாதீங்க. ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் ஒரு நாள் உதிர்ந்து விழத்தான் போகுது. அது உதிர்ந்து விழப்போகிற நாள் உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இருக்கக்கூடிய அந்த நாட்களை மிகவும் பயனுள்ள முறையில் உங்களுக்கு எது கொண்டாட்டம் தருமோ அந்த செயல்களை செய்யுங்க. கண்டிப்பாக தோன்றின அனைவருமே மறையக்கூடிய நாள் வந்து கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வந்து கடவுள் வந்து ஆசீர்வாதத்தை வந்து கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ஒரு வாரம் தான் உங்கள் வாழ்நாள் அப்படின்றது தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு அது தெரியாது. அதனால அவங்க எப்படி தோணுதோ அந்த மாதிரி வாழ்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மரணம் நாளைக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது தான் ஐயோ இன்னும் ஒரு நாள் கிடைச்சா நல்லா இருக்குமே, இன்னும் நாலு நாள் கிடைச்சா நல்லா இருக்குமே, இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த ஏழு நாள் வந்து இதுதான் நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இதுலேயும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத Osho அவர்கள் சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் மரணமே ஏற்பட்டாலுமே ஒரு சட்டையை கலட்டுவது போல ஒரு ஆழ்ந்த தூக்கமாக தான் இந்த மரணம் வந்து இருக்கும். அதனோட நீங்கள் முரண்படாதீங்க. இயற்கையாக ஒரு கொண்டாட்டமாக அதையுமே எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனாலும் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இருக்கக்கூடிய அந்த நாட்களை நம்ம வந்து நல்லா வாழ முடியும். நம்மளால் மாற்ற முடியாது. ஏன்னா இந்த ஒரு வாரம்ங்கிறது நீங்கள் அழுது புரண்டாலும் அதே ஒரு வாரம் தான். எனக்கு ஒரு வாரம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் குதூகலமாக அந்த நாட்களை கழித்தாலும் அது அந்த மாதிரி கழிக்க முடியும். ஸோ இரண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே பயப்படக்கூடாது அப்படின்றத சொல்கிறாரு. இதுதான் நோயை பற்றி இந்த நூலில் வந்து குறிப்பிட்டிருக்க தகவல்கள். இது போக இந்த நூலில் இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து நான் போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவோட லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you. Bye.